வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியலில் பெரிய விவாத பொருளாக மாறி இருக்கக்கூடிய டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பிக்கள் நேற்று பாராளுமன்றத்தில் லோக்சபால பதவி பிரமாணம் வந்து எடுத்துக்கிட்டாங்க பார்த்தீங்களா? பதவி ஏற்றுக்கிட்டாங்களே. பதவி ஏற்கும்போது ஒவ்வொருத்தங்க கோஷம் வந்து போடுவாங்க. அப்படி சில பேர் எம்பிக்கள் வந்து கோஷம் போட்டது பெரிய ஒரு டிபேட்டாக வந்து மாறி இருக்கு. உதாரணத்துக்கு ஹைதராபாத்துடைய எம்பி ஓவைசி இருக்கார் பார்த்தீங்களா? அவர் பதவி ஏற்றுட்டு எம்பியாக பதவி ஏற்ற பிறகு அவர் ஜெய் பீம் அப்படிங்கிற கோஷம், ஜெய் தெலுங்கானா, ஜெய் பாலஸ்தீனம் அப்படிங்கிற கோஷத்தை ஓவைசி வந்து போட்டிருக்காரு. இந்த ஜெய் பாலஸ்தீனம் அப்படின்னு சொன்னது பெரிய ஒரு விவாத பொருளாக வந்து மாறி இருக்கு. அதுக்கு என்ன விளக்கம் ஓவைசி கொடுத்திருக்காரு அப்படின்னா, ஆளாளுக்கு அவங்க அவங்க அவங்களுக்கு பிடிச்ச கோஷம் வந்து போட்டாங்க, நான் இந்த கோஷம் போட்டேன், இதுல என்ன தப்பு இருக்கு? மகாத்மா காந்தி அவர்கள் கூட பாலஸ்தீனம் குறித்து அவர் என்ன பேசியிருக்காரு அப்படிங்கிறத எடுத்து வந்து பாருங்க, எதிர்க்கக்கூடியவர்கள் எடுத்து பாருங்க, பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய மக்கள் ஆதரவற்றவர்களாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மகாத்மா காந்தி அவர்களே குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னு ஓவைசி ஒரு விளக்கம் வந்து கொடுத்தாரு. ஓவைசிக்கு பதிலடியாக பாஜகவுடைய எம்பி சத்ரபால் சிங் கங்வார் அப்படிங்கிறவர் அவர் எம்பியாக பதவி ஏற்ற பிறகு அவர் என்ன கோஷம் போட்டிருக்காருன்னா, ஜெய் ஹிந்து ராஷ்டிரா அப்படின்னு சொல்லிட்டு கோஷம் போட்டிருக்காரு. இதற்கு இந்தி கூட்டணியுடைய எம்பிக்கள் எதிர்ப்பை வந்து தெரிவிச்சிருக்காங்க. அது எப்படி ஜெய் ஹிந்து ராஷ்டிரம் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி வந்து சொல்லலாம், இது கான்ஸ்டிடியூஷனுக்கு எதிராக இருக்கு அப்படின்னு கோஷம் வந்து போட்டிருக்காங்க. அதுக்கு பாஜக என்ன பதிலடி கொடுத்திருக்காங்க அப்படின்னா, ஓவைசி ஜெய் பாலஸ்தீனம் அப்படின்னு சொல்லும் போது மட்டும் உங்களுக்கு எந்த கோபம் வரலையா, இதுதான் செக்யூலரிசமா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து பாஜக எம்பிக்கள் ரியாக்ஷன் கொடுத்ததை பார்க்க முடியுது. இந்த சம்பவம் நேற்று நடந்துச்சு. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காசியாபாத்துடைய பாஜக எம்பி அவர் வந்து பதவியேற்ற பிறகு அவர் வந்து என்ன கோஷம் போட்டிருக்காருன்னா, ஷியாமா பிரசாத் முகர்ஜி ஜிந்தாபாத், அடல் பிகாரி வாஜ்பாய் ஜிந்தாபாத், நரேந்திர மோடி ஜிந்தாபாத் அப்படின்னு சொல்லிட்டு கோஷம் போட்டிருக்காரு. அந்த கோஷம் போட்டு அவர் வந்து போயிட்டாரு. போயிட்டு மறுபடியும் திரும்பி வந்து ஒரு பேரை வந்து சொல்லாம விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் ஹெட்கேவர் ஜிந்தாபாத் அப்படின்னு சொல்லிட்டும் காசியாபாத்துடைய பாஜக எம்பி கோஷம் போட்டதை பார்க்க முடியுது. இந்த வீடியோவும் சமூக வலைதளத்தில் வைரலாக ஷேர் ஆகுது. அடுத்து முக்கியமான டிபேட்டுக்கு வரலாம். திமுகவுடைய எம்பிக்களுடைய கோஷம். திமுக எம்பிக்கள் வந்து வாழ்க தளபதி ஸ்டாலின், வாழ்க உதயநிதி அப்படின்னு சொல்லிட்டு ஆல்மோஸ்ட் எல்லா திமுக எம்பிக்களும் கோஷம் போட்டதை பார்க்க முடியுது. எங்களுடைய எதிர்காலம் உதயநிதி, சின்னவர் உதயநிதி அப்படின்னு சொல்லிட்டு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு கோஷம் போட்டிருக்காங்க பாராளுமன்றத்தில் திமுகவுடைய எம்பிக்கள். இது ஒரு பெரிய ஒரு பேசு பொருளாக மாறிய பிறகு இந்த you turn அப்படிங்கிறவங்க இருக்காங்க பார்த்தீங்களா, திமுகவுடைய ஆதரவு சேனல், அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, திமுகவுடைய எம்பிக்கள் பதவி ஏற்கும் போது எந்தெந்த வார்த்தையை எத்தனை பேர் எந்த வார்த்தையை பயன்படுத்தியிருக்காங்க, எந்த வார்த்தை அதிகமாக பயன்படுத்தப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட்டை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதில் தமிழ் அப்படிங்கிற வார்த்தை இருபத்தி ஓரு வாட்டி பயன்படுத்தப்பட்டிருக்கு. மு க ஸ்டாலின் அப்படிங்கிற வார்த்தை பதினெட்டு வாட்டி, கலைஞர் அப்படிங்கிறது பதினாலு, உதயநிதி அப்படிங்கிறது பன்னெண்டு, திராவிடம் அப்படிங்கிறது பதினொன்று, பெரியார் அப்படிங்கிறது ஒம்பது, தமிழ்நாடு அப்படிங்கிறது ஒம்பது, அண்ணா அப்படிங்கிறது ஆறு, சமூக நீதி அப்படிங்கிறது மூணு அப்படின்னு சொல்லிட்டு யூட்டன் வந்து இந்த லிஸ்ட்டை வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த லிஸ்ட் இந்த லிஸ்ட்டை வந்து மேற்கோள் காட்டி பாஜக என்ன விமர்சனம் பண்றாங்கன்னா, திமுகவை ஆரம்பிச்சது யாரு? அண்ணா அவர்கள் திமுகவை ஆரம்பிச்சாரு. அப்படி திமுகவை ஆரம்பித்த அண்ணா அவர்களுடைய பேரையே ஆறு வாட்டி தான் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஆறு பேர் தான் வந்து சொல்லியிருக்காங்க. மீதி யாருமே அண்ணா அவர்களுடைய பேரை வந்து குறிப்பிடவே இல்லை அப்படின்னு கிரிட்டிசைஸ் பண்றதை பார்க்க முடியுது. கலைஞர் அவர்கள் பேர் வந்து பதினாலு முறை வந்து உச்சரிக்கப்பட்டிருக்கு. உதயநிதி அப்படிங்கிற பேர் வந்து பன்னிரெண்டு வாட்டி, ஸ்டாலின் அப்படிங்கிறது பதினெட்டு வாட்டி. இன்னும் அடுத்த தேர்தல், அதுக்கு அடுத்த தேர்தல் அப்படின்னா இந்த லிஸ்ட்ல இன்பநிதியுடைய பேரும் வந்துடும். திமுக எம்பிக்கள் இன்பநிதி வாழ்க அப்படின்னு கோஷம் போடுவாங்க. இதனாலதான் திமுகவை குடும்ப கட்சி அப்படின்னு சொல்றோம், வாரிசு அரசியல் பண்றாங்க அப்படின்னு எதுக்காக சொல்றோம்னா இதுக்காக தான் சொல்றோம் அப்படின்னு பாஜக அடுக்கடுக்காக கடுமையான விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க. இந்த டிபேட்டு தமிழக அரசியல்ல பேசு பொருளா மாறி இருக்கு. திமுகவினர் என்ன சொல்றாங்கன்னா, பாஜகவுடைய சென்ட்ரல் மினிஸ்டர்ஸ் வந்து இப்ப இருக்காங்களே, அவங்களுடைய புதல்வன், அவங்களுடைய ஃபேமிலியில யாருமே வந்து பாலிடிக்ஸ்ல இல்லையா, அப்ப அது மட்டும் ஃபேமிலி பாலிடிக்ஸ் கிடையாதா, வாரிசு அரசியல் கிடையாதா அப்படிங்கிற கேள்விகளை திமுக முன்வைக்கிறாங்க. அதற்கு வந்து பாஜக என்ன ரியாக்ஷன் கொடுக்குறாங்க அப்படின்னா, வரக்கூடிய இப்போ வந்து ஒரு மினிஸ்டராக ஒரு பாஜகவை சேர்ந்த ஒருத்தர் இருக்காரு அப்படின்னா அவருடைய சன் வந்து பாஜக இருக்கிறதுல தப்பு கிடையாது. ஆனா அந்த கட்சிக்கே வழி வழியாக ஒரு குடும்பத்தை சேர்ந்தவர்களே அந்த கட்சிக்கே தலைவராக வராங்க பார்த்தீங்களா. ஃபர்ஸ்ட் அப்பா, அடுத்து பையன், அடுத்து பையனுடைய பையன், அடுத்து அந்த பையனுடைய பையன், இது மாதிரி வழி வழியாக ஜெனரேஷன் ஜெனரேஷனாக ஒரு குடும்பம் மட்டுமே தலைமை தாங்குது பார்த்தீங்களா. அதை தான் வாரிசு அரசியல் நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னு பாஜக ரியாக்ஷன் கொடுக்குறாங்க. ஒரு டிபேட்டுங்க, திமுக பாஜக இடையே டிபேட்டை பார்க்குறோம். உங்களுடைய ஆதரவு யாருக்கு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள்ட்ட செய்தியாளர்கள் இது குறித்து கேள்வி எழுப்பியிருக்காங்க. பாராளுமன்றத்தில் உதயநிதி வாழ்க கோஷம் வந்து போடப்பட்டிருக்கு, இது குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்ட உடனேயே ஒரே வார்த்தை தான் அண்ணாமலை சொல்லியிருக்காரு, கொத்தடிமைகள் இவங்க, கொத்தடிமைகள் இவங்களாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை வந்து அண்ணாமலை பயன்படுத்தியிருக்காரு. இந்த வார்த்தையும் திமுகவினர் மத்தியில் பெரிய ஒரு கோபத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.